பார்த்துக் கொண்டிருப்பதே டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் வணக்கம் டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா கரூர் மாவட்டத்தை சேர்ந்த பனிரெண்டு பேர் பென்காசிலாட் தேசிய போட்டிக்கு தேர்வு கரூர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஆகஸ்ட் முப்பது முப்பத்தி ஒன்று தேதிகளில் தானியார் பொறியியல் காலையில் நடைபெற்ற மாநில அளவிலான பென்காசிலாட் விளையாட்டுப் போட்டிகளில் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த கிச்சாஸ் அகாடமி வீரர் வீராங்கனிகள் பதினைந்து பேர் பங்கேற்றனர் இப்போட்டியில் சிறப்பாக விளையாடிய பனிரண்டு வீரர் வீராங்கனைகள் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் வரும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகளில் கர்நாடக மாநிலம் கோபால் பகுதியில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான போட்டியில் இவர்கள் பங்கேற்க உள்ளனர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த இந்த வீரர்கள் வெற்றி பெற்று மாவட்டத்துக்கு பொறுமை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் பெற்றோர் அவர்களை வாழ்த்தி அனுப்பினர் இந்நிகழ்வில் கிராமப்புறங்களில் இருந்து வரும் ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கூடுதல் ஊக்கத்திட்டங்கள் சலுகைகள் வழங்க வேண்டும் என கரூர் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பயிற்சியாளர் ஏ வீரமணி ஆகியோர் கோரிக்கை விடுத்தனர் அனைவருக்கும் வணக்கம் கரூர் மாவட்டத்தில் கிச்சஸ் மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மாணவர்கள் விழுப்புரத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஸ்லாட் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு பன்னெண்டு பேர் கோல்டு மெடல் அடித்தாங்க இதை வந்து அகில இந்திய துணைத் தலைவர் திரு ஜிபி மகேஷ் பாபு அவர் தலைமையில் நடைபெற்றது இப்பொழுது அந்த பன்னெண்டு பேரும் கர்நாடக நடைபெற இருக்கின்ற இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மூன்று நாள் நடைபெற இருக்கின்ற ஸ்லாட் போட்டிக்கு கரும் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பன்னெண்டு மாணவர்கள் தேசிய அளவிலான பெண்காஸ்ட் லேட் போட்டியில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக்கொள்கிறேன் இது அனைத்தும் கரு மாவட்டத்தில் கிச்சாஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சி பெற்ற மாணவர்கள் இதற்கு பயிற்சியாளர் திரு எம் வீரமணியும் செயலாளர் ஆகிய எம் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய நானும் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து மாணவர்களை வழியனுப்பி வைக்கிறோம் கண்டிப்பாக கரூர் மாவட்டத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் இம்மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது மேலும் இந்த பெண்காசலால் பயிற்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகாரப்பட்ட அதாவது கேலோ இந்தியா மேட்ச் அதில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விளையாட்டு ஆகும் இந்தோனேஷியா கேமு இது மிகப்பெரிய அளவில் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக மற்ற அகில இந்த எல்லா பக்கமும் டெவலப் ஆகிட்டுருக்கு இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வந்து எண்பத்தி நாலு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அது கரூர் மாவட்டத்தில் பன்னெண்டு பேர் கர்நாடகின்ற மாநில அளவில் தேசிய அளவிலான தென்காசி பள்ளிகளுக்கு தகுதிப்பட்டாங்க என்று பெருமிடன் ஒரு நன்றி குறிப்பிடப்படுகிறேன் அதாவது பென்கா ஸ்லாட் போட்டி என்பது ஒரு கராத்தே போன்று இதுவும் ஒரு தற்காப்பு கலை பயிற்சி தான் அதாவது ஜூடோ கராத்தே கபடி இதெல்லாம் மிங்கில் வரும் இது மிக சிறந்த ஒரு தற்காப்பு கலை பயிற்சி இந்த பென்கா ஸ்லாட் போட்டியினால் விழுப்புரத்தை சென்ற ஒரு மாணவனுக்கு வந்து அரசு வேலை கிடைத்துள்ளது மத்திய கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா ஒரு அரசு வேலை கிடைச்சிருக்குது அது அனைத்து மாணவர்கள் கொண்டு தானும் பயிற்சி பட்டு ஈஸியாக அதை கவர்மெண்ட் வேலை வந்து ஈஸியாக இப்படி வாங்குங்கிறத இந்த மாதிரி ஒரு சில போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றால் அனைத்து மாணவர்களும் சிறப்பாக ஏழை எளிய மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப இருக்காங்க அது ஸ்போர்ட்ஸ் மூலிமா ஜெயிச்சு வெளில வந்தால் அவங்க வந்து ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத என்னோடய கருத்தை பதிவிடுறேங்க